ஒன்றிய அரசு எப்படியாவது எங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும், அவங்க எப்படியாவது தமிழகத்தில் நிலைநிறுத்தி ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக அவங்க எல்லா வேலையும் பார்க்குறானுங்க. சரியா? பச்சையா சொல்ல போனா வேற ஒரு வேலையும் பார்க்குறானுங்க. அப்படிப்பட்ட நபர்கள் அவனுங்க.
என்ன வேலை?
ஏற்கனவே அதெல்லாம் என்ன வேலைன்னு நான் சொன்னேன்னா அது அதுக்கு நேற்றுக்கு பூரா விளக்கம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன், தேவையில்லை. சரியா? அது புரிஞ்சுக்குவாங்க மக்கள், புரிஞ்சுக்குவாங்க.
இல்ல voice of tamilan நேயர்களுக்கும் சொல்லிருங்க.
இல்ல இல்ல அது என்னுடைய வேற ஒரு வேலையும் பாக்குறாங்கன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், திரு துரைமுருகன் வீட்டுல வந்து ரெய்டு பண்றது வந்து ஏதோ ஏற்கனவே போன தேர்தல் அப்ப பணம் இருந்தது இன்னொரு நபர் வீட்டுல, அவர் வந்து தேர்தலுக்காக இவர்கிட்ட கொடுத்து வச்சாரு, அதான் இருந்தது அப்படிங்கறதான் பிரச்சனை.
மருமகன் தானே, மருமகன் வீட்டுல தானே இருந்தது.
அந்த பிரச்சனை அடிப்படையில ரெய்டு பண்றாங்க. ரெய்டு பண்ணுனா என்ன ஆக போகுது? ஏற்கனவே மும்பையில என்ன பண்ணாங்க, ஏற்கனவே என்ன பண்ணா அவன் பேர்ல இருந்த வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்கி அந்த கட்சியை உடைச்சு திரும்ப வந்து இவங்க கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. அதுக்கப்புறம் தேர்தலில் நின்று இப்ப இவனுங்களை ஜெயிச்சு வந்துட்டு அவனுக்கு வந்து ஒரு துணை முதலமைச்சர் தருவான் அப்படி இல்லை வாங்கிக்கோ, ஒன்னும் பேர்ல இருக்க இன்னொரு வழக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா வழக்கு அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னா அது மாதிரி அதை இப்ப வாபஸ் வாங்கிட்டான். போன ரெண்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த இது வாபஸ் ஆயிடுச்சு. இப்படியுமா மிரட்டி மிரட்டி எப்படியாவது துரைமுருகனை எங்கள்கிட்ட இருந்து புடுங்கிட்டா அவர் தான் சீனியர் பொலிட்டிஷியன்.